வேதமுத்து என்பவரின் விவசாய நிலத்தை போலி பட்டா தயாரித்து ஏமாற்றிய அரசு போக்குவரத்து கழக நடத்துனர் மற்றும் அரசு விடுதி முன்னாள் காப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தை பாதிக்கப்பட்டோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் காளிமுத்து தலைமையில் கோட்டாட்சியர் செந்தில் அரசின் இடம் மனு ஒன்று அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தாராபுரம் அருகே உள்ள பொன்னாபுரம் கிராமம் கிராமத்தில் இரண்டு புள்ளி எண்பத்தி ஐந்து ஏக்கர் அரசு வழங்கிய நிபந்தனை நிலத்தை நாற்பத்தி ஏழு ஆண்டு காலம் அனுபவம் செய்து அரசிற்கு வரி செலுத்தி வந்த விவசாயி வேதமுத்துவை விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து போலி பட்டாவை காட்டி மிரட்டி அரசு போக்குவரத்து கழக நடத்துனர் பாஸ்கர் மற்றும் அரசு விடுதியின் முன்னாள் காப்பாளர் முருகானந்தம் ஆகியோரின் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் போலி பட்டாவை ரத்து செய்ய கோரியும் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட வேதமுத்துவின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். அதன் பிறகு தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் செந்தில் அரசன் அவர்களை நேரில் அழைத்து அவர்கள் கொடுத்த மனுவை பெற்றுக்கொண்டார். அதன் பிறகு இரண்டு நாட்களில் ஃபீஸ் கமிட்டி மீட்டிங் அமைத்து தருவதாகவும் அதில் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் வாக்குறுதி அளித்தார். இதனைத் தொடர்ந்து வேதமுத்துவின் உறவினர்கள் முப்பதிற்கும் மேற்பட்டோர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகாக்குட்பட்ட காளிவளையத்தைச் சேர்ந்த வேதமுத்து என்பவருக்கு கடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கண்டிஷன் லேண்டு உச்சவரம்பு பூமி நிலம் பொன்னாவர கிராமத்தில் கொடுத்துருக்குறாங்க. அன்றையிலிருந்து இது நாள் வரைக்கும் நாற்பத்தேழு வருடமாக நிலவரி கட்டிட்டு விவசாயம் செஞ்சு வர்றாரு. யாருங்க? வேதமுத்து, காளிவளத்தை சேர்ந்த வேதமுத்து விவசாயம் செய்து வர்றாரு. நாற்பத்தேழு வருஷமா நிலவரி கட்டிட்டு இருந்த பொசிஷன்ல இந்த சூழ்நிலையில விவசாயம் செஞ்சு வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தளவாய்ப்பட்டினத்தை சேர்ந்த அரசு பேருந்து நடத்துனருமான பாஸ்கர் என்பவர் இது தனக்கு சொந்தமான நிலம்னு சொல்லி பத்துக்கும் மேற்பட்ட நபர்களுடன் வந்து வேதமுத்து அவர்கள் விவசாயம் செய்திருக்கும் போது தடுத்து உழவு உழவு உழ டிராக்டரில் உழவு உழவு செய்ய விடாமல் தடுத்து தகராறில் ஈடுபட்டதுடன் தொடர்ந்து இந்த வேதமுத்தவர்களுடன் அவர்களிடமிருந்து நிலத்தை அப அபகரிக்கும் நோக்கிலே செயல்பட்டு வருகின்றனர். இதை கண்டித்து அன்னைக்கு அன்றைய அன்றைய போது தாராபுரம் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்துள்ளோம். புகார் மனுவை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் வருவாய் துறையினரிடம் மனுவை கொடுத்து விட்டனர். இன்றைக்கு கோட்டாட்சியரிடம் அணுகி இந்த புகார் மனுவை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் புகார் மனுவை கொடுத்துள்ளோம். நாற்பத்தி ஏழு வருடமாக நிலவரி செலுத்தியும் சாகுபடி சான்றிதழ், விவசாயம் செய்வதற்கான சாகுபடி சான்றிதழையுமே அரசுக்கு செலுத்தியும் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்ய விட செய்ய செய்ய முடியாத ஒரு அவல நிலையில் இருந்து வருகிறார் வேதமுத்து. ஆகவே இடத்தை மீட்டு இட தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்ய செய்வதற்கு வேதமுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் பாதுகாப்பு வழங்க கோரியும் தொடர்ச்சியாக தாழ்த்தப்பட்ட நில தாழ்த்தப்பட்ட மக்களின் நிலங்களை அபகரிக்கும் நோக்கில் செயல்படுகின்ற சாதி வெறியர்களுக்கு உடந்தையாக சார் பதிவாளர்களும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் போலி ஆவணங்களை வைத்துக்கொண்டு மிரட்டி தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய நிலங்களை அபகரிக்கும் நோக்கில் செயல்படுவதால் இதை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் வன்மையாக கண்டிப்பதோடு வேதமுத்து அவர்களுக்கு நிலத்தில் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்வதற்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோட்டாட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். இரண்டு தினங்களில் விசாரணை நடைபெற்று உரிய முடிவு செய்ய முடிவு எடுக்கதா எடுப்பதாக சொல்லியிருக்கிறார் கோட்டாட்சியர் அவர்கள். செய்யாத பட்சத்திலே மக்களை திரட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடுவதாக அறிவிக்கிறோம்.